මට මොලේ
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் சம்பளத்தை அதிகரித்து வழங்க வேண்டாம் என தெரிவிப்பதற்கு எனக்கு மூளையில் பிரச்சனை இல்லை. அதற்கு நான் எனது இரண்டு கைகளையும் உயர்த்துவேன். சம்பளத்தை சட்ட ரீதியாக வழங்குவதற்கான முறைமையொன்று இருக்குமாயின் அதனை தயாரிக்க வேண்டும். பெருந்தோட்ட தொழிலாளர்கள் ஏமாற்றப்படுவதற்கு நான் எதிர்ப்பு தெரிவிக்கின்றேன். இந்த கொடுப்பனவானது 2024ஆம் ஆண்டின் 44ஆம் இலக்க அரச நிதி முகாமைத்துவ சட்டமூலத்துக்கு எதிரானதா இல்லையா என்பதையே கேள்வியாக தொடுத்தேன். அந்த சட்டமே மீ உயரானது என சட்டமாதிபர் தெரிவிக்கின்றார். கணக்காய்வாளர் நாயகம் அது தொடர்பில் எனக்கு இன்னும் பதிலளிக்கவில்லை. ஒன்றிணைந்த நிதியத்திலிருந்தே இதற்கு செலவிடுகின்றீர்கள். அவை சட்ட ரீதியானதாக இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லையாயின் கணக்காய்வாளர் நாயகத்திடம் வினவுகின்றேன். இதில் கையெழுத்திட்டுள்ள பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சின் செயலாளர், அதேபோன்று வரவு செலவு திட்ட பணிப்பாளர் நாயகம், பெருந்தோட்ட நிறுவனங்களின் தலைவர்கள் சிறைக்கு செல்வார்களா இல்லையா என்பதை தெளிவுபடுத்துங்கள். அரச நிதி முகாமைத்துவ சட்டமூலம் தொடர்பிலேயே கேள்வி எழுப்புகிறேன். இதில் லஞ்சம் என்ற சொல் உள்ளடக்கப்படவில்லையா என லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிடம் வினவுகின்றேன். இல்லை என பதிலளிப்பீர்களாயின் 1700 ரூபாய் அல்ல 2000 ரூபாவை வழங்க முடியும். நீங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும், எனது புகைப்படத்தை தீயிட்டு கொளுத்தினாலும், என்னை நடுவீதியில் கொலை செய்தாலும் இவர்களுக்கு சிறந்த சம்பளம் வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக நாளையும் நான் முன்னிற்பேன். இவர்களுக்கு சரியான சம்பளம் கிடைக்கும் வரையில் எனது போராட்டத்தை நான் தொடர்வேன். எனது நிலைப்பாட்டுக்காக முன்னிற்பேன்.
පෙනී ඉන්නවා.